வணக்கம். Seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை தீவின் இயற்கை சீற்ற பேரவல நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை உட்பட தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை சுருட்டிய இயற்கை சீற்றங்களில் பலியானவர்களின் எண்ணிக்கை இப்போது ஆயிரத்தை தாண்டுகின்றது. அந்த வகையில் இலங்கையை மிக தீவிரமாக தாக்கிய தித்வா சூறாவளி இன்று மாலை தமிழக தலைநகர் சென்னைக்கு அருகே கடந்த பின்னர் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புவி வெப்பமடைதலின் தீவிரம் இந்த பிராந்தியத்தின், அதாவது தெற்காசிய தென்கிழக்காசிய பிராந்தியத்தின் பருவமழை காலத்தை செப்டம்பர் கடந்து இந்த முறை நவம்பர் மாத இறுதி வரை நீடிக்க வைக்கின்றது. மட்டுமல்லாமல் அடுத்தடுத்து மூன்று சூறாவளிகளை இந்த பிராந்தியங்களில் கடந்த சில நாட்களுக்கு இடையே உருவாக்கியிருந்தது. அதன் அடிப்படையில் பிலிப்பைன்ஸில் கோட்டோ சூறாவளி அடித்து ஓய, சூறாவளிகளே உருவாகாத மலாக்கா ஜலசந்தியில் சென்யார் சூறாவளி உருவாகி கொண்டது. அதே சமகாலத்தில் இலங்கையை டித்வா என்ற சூறாவளி தாக்கிக் கொண்டது. இது ஒரு நாசகார கலவையாக இலங்கை, இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளின் மக்களை தாக்கி பெரும் அவலங்களை விதைத்திருக்கின்றது. நேற்றைய நிலவரப்படி இந்தோனேஷியாவில் நானூறு பேர் பலியாகியுள்ளனர். தாய்லாந்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகியுள்ளனர். இலங்கையிலும் இருநூறை கடந்த உயிர் பலிகளையும் நூற்றுக்கணக்கானோர் காணாமல் போன துன்பியல் சம்பவங்களையும் டித்வா சூறாவளி உருவாக்கியுள்ளது. இலங்கையில் பலர் காணாமல் போயிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிகளவான மக்கள் கண்டி மாவட்டத்தில் காணாமல் போயுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது இலங்கை, இந்தோனேஷியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளின் பல இடங்கள் வெள்ளத்தாலும் பாரிய மண் சரிவு அவலங்களாலும் சூழப்பட்டுள்ளன. ஏற்கனவே பொருளாதார நிலையில் அடிவாங்கிய இலங்கைக்கு இந்த இயற்கை பேரவல சீற்றம் புதிய அடியை வழங்கியிருக்கின்றது. இப்போதைக்கு கிட்டத்தட்ட இலங்கையில் ஒரு மில்லியன் மக்கள், அதாவது பத்து லட்சம் மக்கள் இந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த முறை மழையின் தீவிரம் அசாதாரணமாகவும் தீவிரமாகவும் இருந்தது. சில இடங்களில் சில மணி நேரங்களில் இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழைப்பொழிவு சடுதியாக பொழிந்தது. இது பல ஆண்டுகளில் இலங்கையில் அவதானிக்கப்படாத ஒரு நிலைமையாகவும் இருந்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையில் அதிக மழைப்பொழிவு பதிவு செய்த இடமாக கிளிநொச்சியின் பொக்கணை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அங்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருநூற்றி எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதே போல மன்னாரிலும் இருநூற்றி பத்து மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கின்றது. அதாவது டித்வா சூறாவளி நேற்று வடக்கை கடந்த நிலையில் இறுதிக்கட்ட மழைப்பொழிவு வடக்கில் தீவிரமாக இருந்தது. இவ்வாறான ஒரு அசாதாரண நிலைதான் குறுகிய நேரத்துக்குள் பெரிய வெள்ள நீரோட்டத்தையும் மண் சரிவுகளையும் தீவிரமாக உருவாக்கியிருந்தது. நேற்று மட்டும் இலங்கையில் ஆறு பெரிய நிலச்சரிவுகள் நடந்துள்ளன. வடக்கில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் இப்போது வான் பாய்ந்து கொள்கின்றன. இதனால் வடக்கில் தாழ்நில பரப்புகளில் வெள்ள நிலவரம் தொடர்கின்றது. இன்றும் ஸ்ரீலங்காவின் மெல் சிறிபுர பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் மூன்று மாத குழந்தை உட்பட ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பை அண்டிய களனியாற்றின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பல இடங்களில் குறுகிய நேரத்தில் காட்டாறு போல வெள்ளம் பாய்ந்ததால் பெரும் அவலங்கள் இடம்பெற்றுள்ளன. குருநாகல் பன்னவல பகுதியில் செயற்பட்ட மூதாளர் இல்லம் ஒன்றில் விரைவாக வெளியேற முடியாத வகையில் மூதாளர்கள் இந்த வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டதால் பதினோரு பேர் அங்கு பலியாகினர். அவர்களில் சிலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். இப்போது தித்வா சூறாவளியின் நேரடி தாக்கம் தணிவுக்கு வந்திருப்பதால், அதாவது இலங்கையில் தணிவுக்கு வந்திருப்பதால் இலங்கை மீண்டும் மெல்ல மெல்ல வளமைக்கு திரும்ப முனைகின்றது. கடந்த இரண்டு நாட்களாக நாடளாவிய ரீதியில் முற்றாக நிறுத்தப்பட்ட தொடருந்து சேவைகள் இன்று மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் சில இடங்களில் ஆரம்பித்திருக்கின்றன. ஏனென்றால் பல இடங்களில் தொடருந்து பாதைகள் மற்றும் தொடருந்து பாலங்கள் வெள்ளத்தால் பாதிப்பை சந்தித்துள்ளன. எனினும் டித்வா சூறாவளியின் மறைமுக விளைவுகள் தொடர்ந்தும் இலங்கை தீவை துரத்திக் கொள்கின்றது. வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் இடம்பெற்ற இடங்களில் இன்னமும் முறையாக மீட்பு குழுக்கள் செல்ல முடியாத வகையிலும் அவலமான நிலைமை தொடர்கின்றது. எனினும் இந்த சவாலான நிலைமையில் மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் சிக்கி பலியானவர்களின் உடலங்களை மீட்கும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. நிலச்சரிவுகள் காரணமாக சில இடங்களுக்கு ஸ்ரீலங்கா படையினரும் செல்ல முடியாத வகையில் நிலைமை உருவாகியுள்ளதால் தற்போது அந்த இடங்களுக்கு செல்ல தற்காலிகமான வீதிகளை அமைக்கும் திட்டத்தில் ஸ்ரீலங்கா படையினரின் பொறியியல் பிரிவு ஈடுபட்டு வருகின்றது. இவ்வாறாக மீட்பு பணிகள் முடிவடைந்த பின்னர்தான் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும் நிலைமை எழும். ஆனால் நிச்சயமாக இப்போது அறிவிக்கப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை விட அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகும் என அஞ்சப்படுகின்றது. தற்போது ஸ்ரீலங்காவின் முப்படையினரும் இந்திய வான்படையின் உதவியுடன் இந்திய தேசிய பேரிடர் மீட்பு படையைச் சேர்ந்த எண்பது பேரும் புத்தளம் மற்றும் பதுளை மாவட்டங்களில் தமது மீட்பு பணிகளை செய்கின்றார்கள். இந்திய தேசிய பேரிடர் மீட்பு பணியாளர்கள் மோப்பை நாய்கள் சகிதம் மீட்பு பணிக்களத்தில் உள்ளனர். இந்தியா போலவே ஜப்பானும் அவசர உதவி பணியாளர்களை இலங்கைக்கு அனுப்புவதாக உறுதி அளித்திருக்கிறது. அத்துடன் நிவாரணத்தை அனுப்புவதாகவும் ஜப்பான் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவும் சீனாவும் உடனடியான அவசர உதவிகளை வழங்குவதாகவும் அறிவித்துள்ளன. எனினும் மீட்பு பணியில் முதலில் களமிறங்கியது இந்தியாதான் என்பது தெரிந்த விடயம். உடனடியாகவே இந்த மீட்பு பணியில் கொழும்பில் நங்கூரமிட்டிருந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் விமானந்தாங்கி கப்பலில் இருந்த இரண்டு சிட்டாக் ரக உலங்கு வானூர்திகள் களத்தில் இறங்கியிருந்தன. அதன் பின்னர் இந்திய வான்படையின் இரண்டு எம்ஐ பதினேழு ரக உலங்கு வானூர்திகளும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்திய வான்படையே மீட்பு பணியில் ஈடுபடும் போது sri lanka அரசாங்கத்தில் அதிவிசேட பிரமுகர்களின் உலங்கு வானூர்தியை, அதாவது விவிஐபி ஹெலிகளை பயன்படுத்தாமல் இருப்பது முறையல்ல என்ற அடிப்படையில் அவற்றையும் களமிற அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் உத்தரவின்படி இந்த சிறப்பு பிரமுகர்களுக்கான உலங்கு வானூர்தியும் மீட்பு பணிகளில் களமிறக்கப்படும் வகையில் நிலைமை எழுந்துள்ளது. ஏற்கனவே sri lanka வான்படையின் ஐந்து உலங்கு வானூர்திகள் மீட்பு பணியில் ஈடுபடும் நிலையில் மேலதிகமாக இந்த இரண்டு உலங்கு வானூர்திகளும் இணைய உள்ளன. ஆனால் இந்த இரண்டு விவிஐபி ஹெலிகாப்டர்களில் பிரமுகர்கள் அமரும் சிறப்பு இருக்கைகள் இருப்பதால் உண்மையில் அவற்றால் மீட்பு நடவடிக்கைகள் ஈடுபட முடியாது என்பது யதார்த்தமாயினும் இந்த சொகுசு இருக்கைகளை அகற்றி இந்த உலங்கு வானூர்திகளை மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்துமாறு அனுரகுமார திசாநாயக்கா அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதால் தற்போது இந்த இரண்டு உலங்கு வானூர்திகளின் ஆசனங்களை அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் இந்த நடவடிக்கைக்கு இரண்டு நாட்கள் தேவைப்படும் என்பதால் இந்த பொறியியல் நடவடிக்கை முடிவடைந்த பின்னரே அந்த உலங்கு வானூர்திகளும் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளின் விநியோகத்தில் ஈடுபடலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இப்போது என்ன சிக்கல் என்றால் sri lanka விடம் இருந்ததே இரண்டு விவிஐபி ஹெலிகாப்டர்கள் தான். அதாவது பிரமுகர்கள், அரசு தலைவர் உட்பட்ட பிரமுகர்கள் பயணிப்பதற்கான ஹெலிகாப்டர்கள் தான் இரண்டு இருந்தன. ஆனால் இப்போது அவற்றையும் மக்களுக்காக பயன்படுத்த அனுரகுமார திசாநாயக்கா உத்தரவிட்டுள்ளதால் இப்போது அவரே அவசரமாக உலங்கு வானூர்தியில் போவதற்கு வழியில்லாத ஒரு நிலைமை உருவாகியுள்ளது. இதனை அரசாங்கத்தில் உள்ள சிலர் விசனமாக பார்க்கின்றனர். ஆனால் ஒருவேளை sri lanka வில் அனுர திசாநாயக்காவுக்கு பதிலாக வேறு யாராவது இப்போது அரசு தலைவராக இருந்திருந்தால் நிச்சயமாகவே அவர்கள் தாம் பிரத்யேகமாக பயன்படுத்திக் கொள்ளும் இந்த விவிஐபி ஹெலிகாப்டர்களை மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்த அனுமதித்திருப்பார்களா என்பதும் ஒரு வினா. அந்த வகையில் அனுரகுமார திசாநாயக்கா sri lanka வின் அரசு தலைவர்களில் சிங்கள மக்களுக்கு ஒரு வித்தியாசமானவராக இருக்கத்தான் செய்கின்றார். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை அவரது நகர்வுகளில் ஐயங்கள் இருக்கின்றது என்பது வேறுபடியான வேறு ஒரு விடயம். இதற்கிடையே புத்தளம் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கிய யாழ் கொழும்பு மார்க்க பேருந்திலிருந்து வான்மார்க்கமாக ஏன் மீட்பு பணிகளை செய்ய முடியாமல் போனது என்பதற்குரிய விளக்கத்தை இப்போது sri lanka வான்படை வழங்கியுள்ளது. உலங்கு வானூர்திகளை தாழ்வாக இறக்கி மீட்பு பணிகளை செய்தால் உலங்கு வானூர்தியின் சக்தி வாய்ந்த இறக்கைகள், அதாவது ரொட்டர்ஸ், உருவாக்கும் பலமான காற்று ஏற்கனவே வெள்ளத்தில் பாதியளவில் மூழ்கிய பேருந்தை மேலும் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கடித்தால் அதில் ஏறியிருந்த மக்கள் பெரும் அவலங்களை இல்லையென்றால் மரணங்களை சந்தித்திருப்பார்கள் என்ற அச்சத்தால் தான் தாம் உலங்கு வானூர்திகள் மூலம் இந்த மீட்பை செய்யாமல் கடற்படையின் உதவியை நாடியதாகவும் sri lanka வான்படை குறிப்பிட்டிருக்கின்றது. ஏனென்றால் உண்மைதான், sri lanka வான்படையை பொறுத்தவரை அந்த பாரிய ஹெலிகாப்டர்கள் பெரும் காற்றை வீசும் போது ஏற்கனவே பேருந்து தள்ளாடிய நிலையில் அது கவிழ்ந்துவிடும் என்பதும், அதே போல பேருந்தில் சிக்கிய சிலர் அருகிலிருந்த வீட்டின் கூரை மீது ஏறி நின்றாலும் அந்த வீட்டின் கூரை அஸ்பெஸ்டஸ் எனப்படும் இளைய நார்களால் உருவாக்கப்பட்ட கூரை என்பதும், அதுவும் மழையால் நனைந்திருந்த நிலையில் அந்த வீட்டுக்கு அருகே உலங்கு வானூர்திகள் பறந்தால் கூட அந்த சீலிங்கும் உடைந்து விழும் என்பதால் தாம் இந்த வான்மார்க்க நடவடிக்கையை கைவிட்டதாகவும், இதன் பின்னர் கடற்படை சிறப்பு குழு ஒன்று அனுப்பப்பட்டதாகவும், ஆனால் கடற்படை குழுவும் முதல் மூன்று முறைகளில் பெரும் சிக்கல்களை எதிர்கொண்டு மீட்பு பணியை செய்ய முடியாமல் திரும்பியதாகவும், குறிப்பாக கடற்படையினரே ஒரு கட்டத்தில் தத்தளிக்க வேண்டி வந்ததாகவும், அதாவது மீட்பு பணிக்கு அனுப்பப்பட்ட குழுவையே மீட்க வேண்டிய ஒரு நிலைமை வந்ததாகவும், இதன் பின்னர் தான் தமது கடற்படையின் சிறப்பு படகு பிரிவுகள் களமிறக்கப்பட்டு மீட்பு பணி வெற்றிகரமாக முடிக்கப்பட்டதாகவும், ஒரு ஜெர்மன் குடியுரிமை கொண்ட பெண் உட்பட அறுபத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டதாகவும் sri lanka வான்படை அறிவித்துள்ளது. இதற்கிடையே கடும் வெள்ளம் காரணமாக அனுராதபுரம் மற்றும் தெஹியத்த கண்டிய சிறைச்சாலைகள் உள்ள சகல சிறை கைதிகளும் தற்போது பாடசாலைகளில் அமைக்கப்பட்ட தற்காலிக சிறை கூடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த இடங்களுக்கு இப்போது கடுமையான பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கடும் மழை பொழியும் நேரத்தில் இடுப்பளவு வெள்ளத்துக்குள் கைதிகள் வரிசையாக நிறுத்தப்பட்டு சிறைச்சாலை பேருந்துகளில் இடம் மாற்றப்பட்ட போது கைதிகள் தப்பியோட முடியாதபடி கடுமையான காவலும் போடப்பட்டிருந்தது. அனுராதபுரம் சிறையில் இருந்த சில தமிழ் கைதிகளும் இப்போது வேறு இடத்தில் தடுத்து வைக்கப்பட்டதாக தெரிகின்றது. இப்போதைய நிலையில் நாடளாவிய ரீதியில் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ஹெக்டேர் நிலம், அதாவது வயல்கள் பயிர்ச்செய்கையுடன் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இனிமேல் இந்த வயல்களில் மீண்டும் நெல் விதைப்பை செய்ய வேண்டுமானால் அதற்கு இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் உரவகைகள் தேவைப்படும் என்பதும், இதனை விட இப்போது பெய்த இந்த கடும் மழை மற்றும் சூறாவளி தாக்கத்தால் காய்கறி செய்கையும் அளிக்கப்பட்டுள்ளதால் இனிவரும் நாட்களில் இலங்கையில் காய்கறிகளின் விலை மீண்டும் கடுமையாக அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதற்கும் அப்பால் பல சிறிய குளங்கள் உடைப்படுத்துள்ளன. மாவிலாறு குளமும் ஒரு கட்டம் ஒரு பக்கத்தால் இப்போது உடைப்படுத்துள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. வீதி பாலங்கள், தொடருந்து தடங்கள், அணைக்கட்டுகள், கால்வாய்கள், சிறு நீர்ப்பாசன அமைப்புகள், வீதிகள், தொடருந்து தடங்கள் எல்லாமே இந்த கடும் வெள்ளம் மற்றும் சூறாவளி தாக்கத்தால் சேதமடைந்திருக்கின்றன. இலங்கையில் சேவைகளை வழங்கும் கைத்தொலைபேசி நிறுவனங்களின் டிரான்ஸ்போண்டர்களும் இந்த மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதால் இப்போது நெட்வொர்க், அதாவது கைத்தொலைபேசி நெட்வொர்க்கும் பாதிப்பை எதிர்கொள்வதால் அவசர அழைப்புகளுக்கு மாத்திரம் முன்னுரிமை வழங்க கைத்தொலைபேசி நிறுவனங்கள் முடிவு செய்துள்ளன. பல இடங்களில் தொலைபேசி வலையமைப்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் நெட்வொர்க் நெரிசலை குறைக்கும் வகையில் அவசர அழைப்புகளுக்கு முன்னுரிமை வழங்குவதற்கு நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன.
நாட்டில் மூன்றில் ஒரு பங்கினருக்கு மின்சாரம் அல்லது குடிநீர் விநியோகம் இப்போதும் இல்லை என்பது ஒரு அவலமான நிலைமை. இனித்தான் நெருக்கடிகள் ஏறுமுகமாகும் அபாயம் உள்ளது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த அரசு தலைவர் anura kumara dissanayake நேற்றிரவும் தனது அமைச்சரவையின் முக்கிய அமைச்சர்களுடன் அவசர ஆலோசனைகளை நடத்தியிருக்கின்றார். எதிர்வரும் நாட்களுக்கு செயல்படுத்தப்பட வேண்டிய அவசர திட்டங்கள் தற்போது அரசாங்கத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இந்த அவசர திட்டங்களின் நடைமுறைக்காக கடந்த வெள்ளிக்கிழமை முதல் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் அவசரகால விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்த நடைமுறை ஊடாக அத்தியாவசிய சேவைகளுக்குரிய ஆணையாளராக ஒரு படை அதிகாரி கூட நியமிக்கப்படும் நிலைமை எழக்கூடும். இந்த விதிகளின் ஊடாக அரசாங்கம் விரும்பினால் தனியார் சொத்துக்கள் மற்றும் வாகனங்களை கோருவதற்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க காவல்துறையினர் விட ஆயுதப்படையினருக்கு, அதாவது முப்படையினருக்கும் இப்போது அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கும் அப்பால் குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்கு இதுவரை காவல்துறைக்கே அதிகாரம் இருந்த நிலையில் இனிமேல் குற்றவாளிகளை இராணுவமும் கைது செய்ய முடியும். அதற்காக இந்த அவசரகால விதிகள் பயன்படுத்தப்படக்கூடும். இதை விட இந்த பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழான அவசரகால விதிமுறைகளில் இன்னொரு விடயமாக பொது சேவைகளை குலைக்கும் போராட்டங்களை நடத்துவது, அது சார்ந்த சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்களை வெளியிடுவது மற்றும் பொதுமக்களிடையே அவற்றை விநியோகிப்பது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு அப்பால் இன்னொரு முக்கிய விடயமாக சமூக வலைத்தளங்களில் வதந்திகளை பரப்பிக் கொள்வது, தவறான அறிக்கையிடல்களை செய்து கொள்வது இந்த அவசரகால விதிகளின் கீழ் தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக இருப்பதால் இனிமேல் இலங்கையில் உள்ள யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக வலை பதிவாளர்கள் தவறான தகவல்களை வழங்கினால், இல்லை என்ற வதந்திகளை பரப்பினால் அவர்கள் மீதும் இந்த அவசரகால விதிகள் பாயக்கூடும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். இப்போதைக்கு மீட்பு பணிகள் மற்றும் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட வதிவிடங்களை இழந்த மக்களுக்கு பாதுகாப்பான தங்குமிடங்களை வழங்கும் பணிகளில் அரசாங்கம் உடனடியான கவனத்தை திருப்பியுள்ளது. நாடளாவிய ரீதியில் முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று குடும்பங்கள் தற்போது நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர், தமிழர் தாயக பகுதிகள் உட்பட. நாட்டில் அரிசி மற்றும் காய்கறிகளின் விநியோக வலையமைப்புகள் முடங்கியுள்ளதால் இனிமேல் நாடு முழுவதும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிப்பதற்கான அவசர திட்டம் ஒன்றையும் அரசாங்கம் வடிவமைத்து வருகின்றது. இந்தியாவிடமிருந்து மேலதிகமாக உலர் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை இறக்குமதி செய்யவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயக பகுதிகளை பொறுத்தவரை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள கிணறுகள் சுத்தம் செய்யப்பட வேண்டியது அவசியமாக உள்ளது. கிருமி நீக்கம் செய்யப்படுவது அவசியமான ஒரு நகர்வாக இருக்கின்றது. ஏனென்றால் இல்லையென்றால் வாந்தி பேதி போன்ற நோய்கள் இந்த வெள்ள நிலவரத்தால் பரவக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இப்போதைய நிலையில் டித்வா சூறாவளி தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரைக்கு இணையாக நகர்ந்து கொள்கிறது. இன்று மாலை இது சென்னையை நெருங்கி பின்னர் வலுவிழக்கும் என்பதால் தமிழகத்திலும் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒன்று புள்ளி ரெண்டு நான்கு கோடி மக்களுக்கு எச்சரிக்கை குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த செய்தியில் சூறாவளி நேரத்தில் வீட்டிலே இருக்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தற்போது சென்னைக்கு குடிநீர் விநியோகிக்கும் பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்தும் செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்தும் மேலதிக நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் செம்பரப்பாக்கம் ஏரி நீர் சென்னை நகரில் பேரழிவை ஏற்படுத்திய நிலையில் முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இலங்கையை போன்ற பேரழிவை டித்வா தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் இப்போதைக்கு தமிழர்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தியாக உள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் Seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.